ஓம் காளி ஓம் நம சிவாய. இப்போ வந்து மரங்களில் ஸ்தல விருட்சமாக தெய்வீக மரங்கள் நிறையா இருக்குது. வில்வ மரம் இருக்குது, அரச மரம், ஆலமரம், பன்னீர் மரம், அத்தி மரம், ஆத்தி மரம், அந்த மாதிரி ஈட்டி மரம் அப்படி இருக்குது. அது மாதிரி அதோடு சேர்ந்து மகிழ மரம். தெய்வீக மரங்களில் மகிழ மரம் ஒன்று. சிவனுக்கு உகந்ததாக இந்த மலர்களும் பயன்படும், இந்த கனிகளும் பயன்படும். மகிழம் பழங்களும் அது மருத்துவ குணத்துக்காக சிவனுக்குரிய தெய்வீக மரமாக இந்த மகிழ மரம் பயன்படுது. மகிழ மர நிழலே தோல் சம்பந்தமான நோயை நீக்கக்கூடிய ஒரு வல்லமை உள்ளது. அதனுடைய பழங்களும் மருத்துவத்துக்காக அந்த முறைப்படி வைத்திய சித்த வைத்தியருடைய ஆலோசனைப்படி, குருவடி குருவின் ஆலோசனைப்படி அதை பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில் மகிழம் பழ இலைகளை மட்டும் பார்ப்போம். இலைகள் மரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கி பார்ப்போம். இதே மகிழ மரம் இலை, இந்த இலை எப்படி இருக்கும், எல்லாம் புன்னை மரத்தோடு சேர்ந்தது, ருத்ராட்ச மரத்தோடு இணைந்த இது மகிழ மரம் அதோடு சேர்ந்தது. மரம் இந்த மேலே உருவாங்க, இப்படி பெருசாக இருந்தால் மேலே வரைக்கும் அப்படியே மேலே இன்னும் பெரு மரமாகும். இது இனிமேல் தான் பூ விட்டு காய்க்கும், இன்னும் காய்க்கிற பருவம் வரல. இது போய் மேலே வரைக்கும் அப்படியே உச்சி வரைக்கும் மரம் போயிடும். மேலே வரைக்கும் உச்சி வரைக்கும் இன்னும் பெருமரமாயிரும். இந்த இலைகள் இந்த இலைகளை நம்ம வில்வத்தோடு சேர்ந்து சிவராத்திரிக்கு, மகா சிவராத்திரிக்கு இந்த இலையும் மகா வில்வம், இல்லாட்டி சாதாரண கிடைக்க மகாலும் கிடைக்கும் சாதாரண வில்வம், அதோடு சேர்த்து சிவராத்திரிக்கு பூஜை பண்ணும்போது இன்னும் சிவனுடைய அருள் முழுமையாக இருக்கும். அந்தளவுக்கு பழமெல்லாம் இதில் வந்து உருண்டை உருண்டை பழமாக இருக்கும். ருத்ராட்சத்தினுடைய சக்கலாத்தி மாதிரி இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும். பழங்களும் சாப்பிட்ற மாவாக இருக்கும். அப்போ இது வந்து முறைப்படி நம்ம தெய்வீக மரங்களை நிழலில் உட்காந்து தியானம் பண்ணாலும் சரி அது நல்லாயிருக்கும். இது இந்த இலையும் மருத்துவத்துக்காகும், எல்லா நோய்களுக்காக அது குரு முறைப்படி அது என்ன மருந்துன்னு நம்ம பழகிக்கலாம். இந்த இலைக, இதோடைய மலர்க, இதோடைய பழங்கள்லாம் மருத்துவ குணம் வந்து ஆரோக்கியம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கக்கூடியது, கிருமி நாசினியை கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு வலிமை வந்து இந்த மகிழ மரத்துக்கு இருக்குது. தெய்வீகமான ஒரு விருட்சம், தெய்வீக விருட்சம்னு இதுக்கு பேர். இது முறைப்படி நம்ம தோட்டங்கள்லையோ இல்லை கோயில் ஆலயங்கள்லையோ எதோ இடங்கள் நட்டு அதுக்கு நம்ம தண்ணி வார்த்து அதை வளர்த்தாலே ஒரு மிகப்பெரிய புண்ணியமாகும். இந்த மாதிரி பாரம்பரிய தெய்வீக மரங்களை வளர்த்து உலகெங்கும் நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரம் இந்த மரங்களை இயற்கையை நாம் வளர்த்து இயற்கையை மரங்களை நாம் பெருக்கவும். ஓம் காளி ஓம் நமச்சிவாய்.